Hello guys, welcome to வலைத்தள வைரல்கள். இந்த உலகத்தில் எல்லாருமே ரொம்ப வருஷம் வந்து வாழ முடியறதில்ல. என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம இந்த உலகத்தை விட்டு பிரியறதுக்கான நேரம் வந்து வந்துடும், கரெக்டுங்களா? ஸோ அப்படி அதையும் தாண்டி ஒரு சில பேர் வந்துட்டு ரொம்ப வருஷம் நீடித்து வாழ்வாங்க. அப்படி ஒருத்தங்களை பற்றி நான் வந்து சொல்ல போகிறேன். அவங்களுடைய வயசு இவ்வளோ தூரம் அவங்க வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்டதுக்கு அவங்க பயங்கரமான பதில் சொல்லியிருக்காங்க. அது என்ன, யார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய வில்லேஜ் அப்படின்ற அந்த குட்டி நகரத்தில் வாழ்ந்துட்டு வரவங்க தான் எட்டி செக்கரெல்லி. இவங்களுக்கு வயசு என்னன்னு பார்த்தீங்கன்னா 116. 1908 வந்து பிறந்திருக்காங்க. இத்தனை வருஷம் அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தன்னோட லைஃப் வந்து லீட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா 2 வேர்ல்டு வாரியும் இவங்க வந்து பார்த்துருக்காங்க. இப்போ நான் சொன்ன அதே கிராமத்தில் தான் அவங்க பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு அப்புறம் வந்த சந்ததிகள் எல்லாம் வெளிநாட்டுக்கெல்லாம் போனாலுமே கூட இவங்க அந்த கிராமத்தை விட்டு வெளியில் போனது இல்லையா. உண்மையை சொல்லணும்னா இவங்களுக்கு 2 வாட்டி திருமணமாக இருக்கு.
ரெண்டு பேரா மாமி?
2 ஹஸ்பண்ட்ஸுமே வந்து ரொம்பவே சீக்கிரமாகவே இறந்து போயிட்டாங்க. இவங்களுடைய மகன் மகள்கள் கூட சீக்கிரம் இறந்துட்டாங்க. இவங்களுடைய பேர குழந்தைகள் கூட நிறைய பேர் இறந்துருக்காங்களா அவங்களுடைய 40s 50s. இந்த மாதிரி இத்தனை ஜென்ரேஷன்ஸில் வந்து இவங்க எவ்வளவோ விஷயங்கள், சுகமாக இருக்கட்டும் துக்கமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பார்த்து இன்றைக்கும் நிலச்சி நிற்கிறாங்கன்னா அது சாதாரணமான விஷயம் இல்லை. ஸோ அப்படிப்பட்டவங்களுடைய 116வது பிறந்தநாள் சமீபத்தில் தான் கொண்டாடப்பட்டுச்சு. ஸோ அந்த லோக்கல் செலிப்ரிட்டியாகவே ஆயிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க பிறந்தநாளுக்கு அவ்வளோ கூட்டம் அலமோதுனுச்சு. காடு மலை இதெல்லாம் தாண்டி கூட வந்து பார்க்க வந்துட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய ஒரு பெருமை இல்லையா அவங்க. ஏன்னா அமெரிக்காவில் வந்து இவங்க தான் வயதான நபர். அண்ட் இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா வயதான நபர்களில் இவங்க தான் 2வது பொசிஷனில் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுடைய பிறந்த நாளில் வந்து நம்ம கண்டிப்பாக கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராம மக்கள் மட்டும் எல்லாமே வெளியிலேருந்து கூட பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிஸ்னஸ் பீப்புள், பெரிய பெரிய அதிபர்கள்லாம் கூட வந்து கலந்துக்கிட்டாங்க. ப்ரெஸ் பீப்புளும் வந்துட்டாங்க. ஸோ அப்படி எல்லாருமா சேர்ந்து இவங்களுடைய 116வது பிறந்தநாளை வந்து சும்மா ஜாம் ஜாம்னு கொண்டாடினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒருத்தர் வந்து கேட்டிருக்காரு, நீங்கள் இத்தனை வருஷம் சந்தோஷமாக ஆரோக்கியமாக எல்லாத்தையும் பார்த்துட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்களே, இதுக்கான முக்கியமான காரணம் என்னவா இருக்கும், அதோட சீக்கிரட்டை கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கு அவங்க பதில் சொல்லியிருக்காங்க, நான் இவ்வளோ சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஒரே காரணம் ரெட் ஒயின் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன அந்த பதில் அப்படியே ஸ்டன் ஆயிட்டாங்கன்னு நம்ம சொல்லலாம். இதுதான் வந்து பலருமே வந்து ஆச்சரியப்படுத்தியிருக்கு. அமிர்தத்தை குடிச்சா வந்து நம்ம சாக மாட்டோம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்க ரெட் ஒயினை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது சொன்ன உடனே எனக்கு ஞாபகம் வந்து என்னன்னா ஒரு வடிவேல் சார் ஜோக்கு தான், அதாவது பாத்தியாட கிளவியோட குசும்பு அப்படின்ற மாதிரி தான் இவங்க சொன்ன பதில் இருந்தது. பட் எனிவேஸ், இவங்க இவ்வளோ வருஷம் இந்த உலகத்தில் வந்து வாழ்ந்தது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.